ஆண்டவராகிய தேவன் நமக்கு அற்புதங்களை ஏன் செய்கிறார்? எதற்காக செய்கிறார்? நம்ம நினைக்கிறோம், ஆண்டவர் என்னுடைய குடும்பத்தை சமாதானமாக வைப்பதற்காக எனக்கு சுகத்தை தந்தார், எனக்கு பலத்தை தந்தார். நான் கூட ஒரு காலத்தில் அப்படிதான் சிந்தித்துக் கொண்டிருந்தேன். என் குடும்பத்திலே பிள்ளைகள் சந்தோஷமாய் வாழும்படியாக, மனைவி மனமகிழ்ச்சியாய் இருக்கும்படியாக மட்டும் ஆண்டவராகிய தேவன் என்னுடைய கேன்சர் நோயை தீர்த்து தந்தார் என்று விசுவாசித்திருந்தேன். அது மட்டும்தான் என்று நாம் சிந்திப்போமானால் நம்மை போல பரிதபிக்கக்கூடிய சந்ததியை உலகத்தில் காண முடியாது. மார்த்தாளும் மரியாளும் அன்பு வைத்திருந்த ஒரே ஒரு சகோதரன் லாசர். அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உற்ற நண்பனாகவும் இருந்தான். அவன் மரணப்பட்டான். மூன்று நாள் அந்த இடத்திற்கு வராமல் ஆண்டவராகிய இயேசு காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தார். நாலாவது நாள் அந்த இடத்திற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். பாருங்கள், இது ரகசியமாய் செய்து கொண்டு போக வேண்டிய காரியம். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உற்ற சிநேகிதன் உற்ற சிநேகிதன் லாசர் அந்த தேசத்திற்கு இயேசு போகும்போது ஆகாரம் புசிப்பது லாசருடைய வீட்டில், உறவாடுகிறது லாசருடைய வீட்டில், தூங்குகிறது லாசருடைய வீட்டில், சாப்பிடுகிறது ஆண்டவருடைய வீட்டில், அந்த லாசருடைய வீட்டில். அப்படிப்பட்ட வீட்டில் ஒரு ஆபத்து வருதென்றால், ஒரு வியாதி வருதென்றால், ஆண்டவராகிய தேவன் போய் ரகசியமா மார்த்தாளும் மரியாளையும் சொல்லி அதை சுகப்படுத்த முடியும், உயிரோடு எழுப்ப முடியும். ஆனால் ஆண்டவராகிய தேவன் அதை செய்யவில்லை. லாசர் உயிரோடு எழும்புகிறது நிமித்தம் மரியாள் மார்த்தாளுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், அவர் இருவருடைய வாழ்வாதாரங்கள் சிறக்கப்படும், அவர் இருவருடைய மனது மகிழ்ச்சியாக உண்டாயிருக்கும். அது உண்மைதான். அது ரகசியமாக இந்த விடுதலையை, சுகத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தால் தேவனுடைய நாமம் எங்கே மகிமைப்படும்? சிந்தித்து பாருங்கள். அவர் முச்சந்தியில் வந்திருந்தார்.
அவர் வந்த வழியிலிருந்து கல்லறைக்கு போகிறது ஒரு இடம், அந்த மரியாள் லாசருடைய வீட்டுக்கு போகிற ஒரு இடம். அவர் முச்சந்தியில உட்கார்ந்து நின்னார். இதை கண்ட மார்த்தாள் ஓடி வருகிறாள். ஆண்டவரே, என்னுடைய சகோதரன் மரணப்பட்டதினால் உமக்கு துக்கம் இல்லையோ என்று உரத்த சத்தத்தோடு கூக்குரலிடுகிறார். ஆனால் அவர் பதில் பேசவில்லை. தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டுமானால் அவருடைய சகோதரியும் வர வேண்டும். அந்த தேசத்தில் அன்று யூதர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மனுஷர்களும் வந்து ஆண்டவர் செய்த நன்மையை அவர்கள் அறிய வேண்டும், தேசமெங்கும் பறைசாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அப்பொழுதுதான் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். சற்று சிந்தித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முச்சந்தியில் வந்து நின்று அவர்கள் அத்தனை பேரும் வருகிறது வரைக்கும் அவர் காத்திருந்தார். வந்தார்கள், கல்லறைக்கு போனார்கள். லாசரு உயிரோடு எழுந்தான். அந்த தேசத்தில் இருந்தவர்களும் அந்த வீட்டில் இருந்தவர்களும் அந்த வீட்டினுடைய சொந்தக்காரர்களும் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். இதை தேசம் பூரா பறைசாற்றினார்கள். என்னை கேட்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு செய்த அற்புதத்தையும் அடையாளத்தையும் முப்பது நாள் அளவும் செய்த நன்மைகளையும் மாசத்தில் ஒரு நாள் வைத்திருக்கிற இந்த உபவாச பண்டிகையிலே வந்து அந்த நாளிலே கர்த்தர் செய்த அற்புதத்தை, கர்த்தர் செய்த நன்மையை ஆண்டவருடைய நாம மகிமைப்படும்படியாக, இந்த தேசம் அதிரும்படியாக, நம்முடைய சபையில விழிப்புணர்வு உண்டாகும்படியாக சாட்சி சொல்லாம அந்த நாளை புறந்தள்ளுகிற உன்னை என்னை என்று கர்த்தர் சொல்வார். சிந்தித்து பாருங்கள். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக அல்ல நீங்கள் தேவனை ஆராதிக்கிறது, உங்கள் வயிற்றை நிரப்புவதற்காக என்பதை கர்த்தராகிய தேவன் இந்த இடத்திலே திட்ட தெளிவுமாய் சொல்லுகிறார். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோதனை வேளையில் துவண்டு போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோதனை வேளையில் துவண்டு போகாதே. மார்த்தாள் மரியாள் கண்ணீரை கண்டார், மரித்த லாசரு உயிர் வர செய்தார், விசுவாசித்தார், பதில் கொடுத்தார், தேவனின் மகிமை காண செய்தார். விசுவாசித்தார், தேவனின் மகிமை காண செய்தார். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோதனை வேளையில் துவண்டு போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோதனை வேளையில் துவண்டு போகாதே.
இது எப்படி இருக்கு என்று கேட்டால், ஆண்டவராகிய தேவன் அவர்களுக்கு புசிப்பதற்கு ஆகாரமும் வாழ்வதற்கு வசதியும், அவர்கள் அவர்கள் உலகத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக சரீர ஆரோக்கியத்தையும் கொடுத்தது அவருடைய குடும்பத்துக்காக மட்டும், அவருடைய வீட்டுக்காக மட்டும் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். இன்று உலகத்தில ஒரு சில வீட்டுகளில் நடக்கிற சம்பவத்தை போல மாமியார் இருப்பாள், மருமவ இருப்பார். இந்த மருமகளுக்கு ரெண்டு பிள்ளை இருக்கும், இந்த மருமகளுக்கு ஒரு கணவன், அந்த மாமியாருடைய மகன் இருப்பான், அந்த மாமியாருடைய புருஷன் இருப்பான். இந்த வீட்டிலே புருஷனானவன் இந்த மனைவிக்கு தின்பண்டங்களை வாங்கி கொண்டு வருவான், வாங்கி கொண்டு வருவான். இதை மாமியாருடைய கண்ணில் காட்டாமல், மாமனாருடைய கண்ணில் காட்டாமல் அதை மறைத்து வைத்து புசிப்பார்கள், குடிப்பார்கள். மீதி வந்து அது அழுவி போகிற திராட்சை பழமா இருந்தாலும் சரிதான், இட்லியா இருந்தாலும் கோழிகளுக்கு கொண்டு போடுவார்கள். அதை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிற பழக்கம் இல்லாத மருமக்கள் இன்று நிறைய வீட்டுகளில் இருக்கிறார்கள். தனக்காக வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான். தங்களை தங்களை போல் பிறரையை நேசிக்காமல் ஊராம்பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானே வளரும் என்கிற சிந்தனை இல்லாமல் தன்னை போல் பிறரையும் நேசிக்கிற உன்னதமான ராஜயோக பிரத்யேகமான அந்த பிரமாணத்தை கை கொள்ளாத கிறிஸ்தவர்களாய் இன்று வாழ்கிறார்கள் என்றால் அந்தோ பரிதாபம். ஆனாலோ கர்த்தர் ஆகிய ஆண்டவர் அதையெல்லாம் விட்டுவிட்டு கண்மணி போல உன்னை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார்.